என்னடி வனசா, சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சிட்டியா?
ஆமாக்கா, எல்லா சாப்பாடும் செஞ்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா?
நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு பிள்ளைங்க கொஞ்ச நேரம் படிக்க போறேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு உள்ள படிங்கன்னு சொல்லிட்டு வெளில வந்து உட்காந்துருக்கேன்.
இன்னும் பரிச்சை முடியலையாக்கா பிள்ளைகளுக்கு?
இன்னும் ரெண்டு பரிச்சை இருக்குன்னாலுங்க, சரி பாருங்க அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா, படிக்கட்டும் படிக்கட்டும். அக்கா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமாக்கா? ஊருக்குள்ள இப்போ இதுதான் பற்றி பேசிகிட்டு இருக்காளுக. நம்ம ஊருக்கு நேற்று ஒருத்தன் வந்தானா, புதுசாக தெரிஞ்சிச்சான். அவனை பார்க்கறதுக்கே நம்ம ஊருக்கார மாதிரியே இல்லை, மனுஷன் மாதிரியே தெரியல, எங்கேயோ அந்த வந்து வேற்றுக்கிரகவாசி மாதிரி இருக்கான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாளுக்கா நம்ம ஊர் பொம்பளைய.
அடி அத்தாடி, யாரடி சொன்ன அந்த விஷயத்த?
வேற யாரு, மைக் செட் குரூப் தாங்க்கா. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்தது, நீங்கள் வாசித்து பார்க்கலையா?
ஏடி எல்லாத்தையும் போட்டிருந்தாளுடி, என் பிள்ளைகிட்ட தான் கொடுத்து கேட்டேன். ஏமா இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இதெல்லாம் சும்மா பொய்மா, இதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாளுங்க.
இக்கா உண்மைதான்க்கா, நேற்று ஒருத்தன் இந்த மாதிரி தான் வந்தானா, பார்க்கவே மனுஷன் மாதிரியே இல்லையாங்க்கா, பாதி மனுஷன் மாதிரியும் பாதி மிருகம் மாதிரி இருந்தானாங்க்கா.
ஏடி என்னடி சொல்ற, நம்ம ஊருக்காடி வந்திருக்கான், என்னடி இப்படி பயமுறுத்துற? திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்துட்டா என்னடி செய்ய?
ஹலோ ஹாய் ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உட்காந்து என்ன பொருள் பேசிட்டு இருக்கீங்க?
வாடி சின்ன பொண்ணு, வா வா. உனக்கு இந்த விஷயம் தெரியுமா? நம்ம ஊருக்கு நேத்து ஒரு வேற்றுக்கிரகவாசி ஒருத்தன் வந்தானாம்ல.
ஆமாக்கா, குரூப்ல போட்டிருந்தாளுங்க. அதெல்லாம் ஒரு பொருளிக்கா, அதெல்லாம் நம்பக்கூடாது.
ஏடி நீ தான் பொருளீங்க, ஆனா மனசா உண்மைங்க, எதை நம்மளே தெரியலடி.
ஏக்கா, அந்த மைக் செட் குரூப் கறிகளுக்கு வேற வேலையே இல்லக்கா. மெசேஜ்ல என்னத்தையாவது போடணுமேங்க காட்டி என்னத்தையாவது அவுத்து விட்டுருவாளுக போல. அவ விட்டது எல்லாம் பொய். அவளுக்கு வாயை திறந்தாலே பொய்யா வருது.
ஏடி உண்மையிலே அப்படி அவனும் இல்லையடி.
அதெல்லாம் எவனும் இல்லக்கா, நீங்க வேற செவனேன்ட்டு இருங்க. அதை நினைச்சு நினைச்சு பயந்துட்டு இருக்காதீங்க.
சரிடி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு திடீர்னு வேற்றுக்கிரகவாசி உன் வீட்டுக்கு வந்துட்டா என்ன சின்ன பொண்ணு பண்ணுவ?
என் வீட்டுக்குலாம் எவனும் வர முடியாதுக்கா. ஏன் தெரியுமா? எங்க வீட்டுல ஒரு பண்ட பாத்திரம் கூட ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிடுவோம் நாங்களே. அவனுக்கு வந்தானா பட்னியா தான் போகணும்.
அது உண்மைதான்டி, அது உண்மைதான். உங்க வீட்ல இருக்கிற எல்லாத்தையுமே உனக்கே பத்தாது.
சரிக்கா, நம்ம முருகன் ஸ்டோர்ல நேத்து ஒரு சோப்பு வாங்கி தேய்ச்சேங்க்கா. நல்ல துணி பல பல பலன்னு போயிருச்சுக்கா. நீங்க அதை ட்ரை பண்ணி பாத்தீங்களா?
ஏடி ஆமாண்டி, அந்த துணி சோப்பு நல்லா இருந்துச்சுடி, ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருந்தாளுகடி. அந்த அண்ணன் கடையில வாங்கி துணியெல்லாம் துவைச்சோம்னா நல்லா சோப்பு துணியெல்லாம் பளபளன்னு இருக்காம்ல.
ஆமாக்கா, நான் கூட நேற்று துணி துணி துவைக்குன்னு சொல்லி அதை துவைச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல பளபளன்னு இருந்துச்சு, கண்ணாடி மாதிரி மின்னுச்சு.
வேற என்ன, முகத்தை அதிலே பாத்துக்கிட வேண்டியதானே?
சும்மா இருங்கக்கா, கிண்டல் பண்ணாதீங்க.
கிண்டல் பண்ண என்ன இருக்கு? உண்மையை தானடி சொன்னேன். நல்லா பளபளன்னு இருக்கனா அது முகத்தை பாத்துக்கிட வேண்டியதானே, முகத்தை பார்த்து தலை சீவிக்கிட வேண்டியதானே?
ஆமாண்டி, புஷ்பாக்கா சொல்ற மாதிரி செய்யி. அக்கா நேற்று சுந்தரி சொல்லிக்கிட்டு இருந்தா பார்த்தீங்களா, ஆத்தக்கடைக்கு போகும்போது அவ தங்கச்சி ஏதோ படிச்சு முடிச்சு வெளிநாட்டுல இருந்து வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. உண்மையிலே அவ வெளிநாட்டுல ஏக்கா போய் படிச்சிருப்பா?
தெரியலடி, அவ வீட்ல கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், எப்படி வெளிநாட்டுல போய் படிக்க வச்சாலும் தெரியல.
ஏக்கா, அந்த பிள்ளை படிப்புல நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துச்சாங்க. அதனால அவளை ஃப்ரீயாவே கூட்டிட்டு போனாங்க.
இதை யாரடி உங்ககிட்ட சொன்னா?
சுந்தரி தான் சொல்லிருப்பா, வேற யார் சொல்லிருப்பா?
ஆமாக்கா, சுந்தரி தான் சொன்னா.
பரவாயில்லடி, அவ மாப்பிள்ள அவ தங்கச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்றாரு, கூட மாட இருந்து ஒரு கிளினிக்கே வச்சு கொடுக்க வேற சொல்லிருக்காரு. பரவாயில்ல, இந்த காலத்துல என்ன மனசு அப்படி இருப்பான்.
ஆமாக்கா, நல்லா கொடுத்து வச்ச பிள்ளைங்க தான்.
ஆமாண்டி ஆமாண்டி, நம்ம பிள்ளைகளையும் நல்லா படிக்க வச்சு இந்த மாதிரி டாக்டர் ஆக்கணும்.
ஏன் சின்ன பொண்ணு, நீ எது வரைக்கும் படிச்சிருக்க?
நான் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் போனேன். சரின்ட்டு எங்கள் ஊரில் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்குன்னாங்க. மேற்கொண்டு படிக்கணும்னா வெளியூருக்கு போகணுன்ட்டாங்க. அதனால எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்னை அனுப்பலை.
எடி அப்ப நீ நல்லா படிப்பியோடி?
எனக்கு படிக்கணும் தான் ஆசை. எங்கள் வீட்டில் தான் என்னை விடலை.
எடி இப்ப வேணா கரஸ்ல போட்டு படிக்க வேண்டியதானடி?
என் வீட்டுக்காரெல்லாம் சப்போர்ட் தான்க்கா. சரி, நம்ம மண்டையில தான் என்ன யாரும் தெரியல, அதனாலதான் நான் தான் வேண்டான்ட்டேன்.
ஏடி அப்படி சொல்லக்கூடாதுடி, எந்த வயசுல வேணாலும் படிக்கலாம், போய் படி.
நீங்க சொன்னதை பத்தி நான் யோசிச்சு பாக்கேன்க்கா.
ஏங்கா இந்த லட்சுமிக்கா எப்போ பார்த்தாலும் ஆடு மாடு கோழி இது எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, அவளுக்கும் நேரம் போகாதாக்கா?
ஏடி அவளுக்கு நேரம் இதுல தாண்டி போகும். அவளுக்குலாம் எங்க உட்காந்து வந்து கதை பேச நேரம் இருக்கும்? அந்த அக்காவுக்கு பாவண்டி, இந்த வயசுலயும் நல்லா ஓடி ஆடி வேலை பார்க்காத. ஏதோ அப்பப்ப நம்ம கூப்பிடும் போது வராங்க, இல்லைன்னா வேற எங்க போவாங்க? நம்மள விட்டா வேற யாரும் தெரியும் அவங்களுக்கு.
அது உண்மைதான்க்கா. பூமாரியா படிச்சு முடிச்சுட்டு அவளுக்கும் சீக்கிரம் காலகாலத்தில் கல்யாணம் முடிச்சுக்கணும்னு பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏடி அவ இப்பதானடி காலேஜ் போயிருக்காளுக, படிக்கட்டும் படிக்கட்டும், படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போகணும்.
அவ வீட்டில் வேலைக்கு விடுவாங்களா என்னன்னு தெரியலக்கா.
சுசிலா தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, ஏமா நான் படிச்சு முடிச்சுட்டு நானும் பூமாரி வேலைக்கு போவோம், கண்டிப்பா போவோம் சொல்லிட்டு இருக்கா. சரி வேலைக்கு போனா நல்லதுதான், ரெண்டு பேரும் சேர்ந்து போனா நல்லதுதான்.
ஆமாக்கா, படிச்சு முடிச்சுட்டு பிள்ளைகளாம் வேலைக்கு போனால் நல்லதுதான்.
சரி நைட்டுக்கு என்ன சாப்பாடு ரெண்டு பேர் வீட்லயும்?
எங்க வீட்டுல தோசை.
நான் எங்க வீட்டில் சப்பாத்தி போட்டேங்க்கா. நீங்க என்ன செஞ்சீங்க?
ஏடி நான் மாவு இருந்ததுன்னு சொல்லி மாவு ஆட்டினேன், அந்த மாவுல நான் ஒரு கொஞ்சோண்டு இட்லி அவிச்சேன்.
ஏக்கா நீங்க நல்லா மாவு ஆட்டுறீங்களக்கா, பேசாம நீங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சிடலாம்ல.
ஆமாக்கா, இந்த ஐடியா நானும் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன். உங்ககிட்ட சொல்லதுக்கே நேரம் இருக்க மாட்டேங்கி. இப்ப சொன்ன இப்ப வனசாக்கா சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. இக்கா நீங்க பேசாம ஒரு இட்லி கடை ஆரம்பிச்சிட வேண்டியதுனக்கா.
ஏடிலா சும்மா இருங்கடி, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்து கதை பேசுறதுக்கே நேரம் போதும் போதும்னு இருக்கு. இதுல எங்கடி நான் உட்கார்ந்து இட்லி கடை ஆரம்பிக்க?
ஏக்கா அதெல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும்க்கா. இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
யோசிப்போம் யோசிப்போம்.
அக்கா அது மட்டும் இல்லக்கா, நீங்க அவிக்கிற இட்லி அப்படியே நல்லா புசு புசுன்னு மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டா இருக்குக்கா. நீங்க எப்படித்தான் அந்த இட்லி அவிக்கீங்கன்னு தெரியல. நீங்க அவ அவிச்சீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாரும் உங்க கடைக்கு தாங்க வருவாங்க.
ஏடி போதும்டி, எல்லாரும் அவிக்கிற போதாடி நானும் இட்லி அவிக்க, நீ ஒருத்தி சும்மா கடடி. ஒரு பில்டப்புக்கு சொன்னோம்னா அப்படியே ஓவரா பில்டப் கொடுத்துட்டே போறா.
இக்கா அந்த ஊர்ல இருக்க பெண்களுக்கெல்லாம் நீங்க தான் முன்னுதாரணமா இருக்கணும்.
நல்லா இருந்துடலாம்டி, நம்ம வீட்டால நமக்கெல்லாம் சப்போர்ட்டே கிடையாது.
ஏக்கா அப்பெல்லாம் சொல்லாதீங்கக்கா, அண்ணெல்லாம் சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க, கேட்டு பாருங்க சும்மா.
பாப்போண்டி, எனக்கு இப்போதைக்கு அதெல்லாம் பண்ணணுங்கிற ஐடியாவே இல்ல, பின்னாடி வேணா யோசிச்சு பார்க்கலாம்.
ஏம்மா அப்பா உங்களை கூப்பிட்டாங்க, வருவீங்களா?
சரிடி போ போ, வரேன் வரேன்.
சரிக்கா நானும் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, நாளைக்கு வாங்க, நாளைக்கு பேசலாம்.
கண்டிப்பா வருவேங்க்கா. ஐயோ என்ன இந்த மனுஷன் வீட்டு வாசல்ல உட்காந்துருக்கான். ஐயோ அதுவும் கோமால உட்காந்துருக்கான். சொல்லிட்டு தானே போனேன்.
போனவன் ஒரேடியா போய் தொலைஞ்சிட்டா போல. மணி பதினொன்னா போகுது, எப்பதான் வருவாளோ.
உட்காந்து உட்காந்து கதை பேசி கதை பேசி மணி பதினொன்று ஆயிடுச்சாங்கோ. நான் ஒன்பதுல ஆகுதுன்னு நினைச்சேன். ஐயோ இந்த மனுஷன் வைய போறானே.
ஏடி எங்கடி போன?
ஏங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானங்க போனேன் புஷ்பாக்கா வீட்டுக்கு போறேன்னு.
ஏடி போறேன்னா ஒரேடி அங்கேயே தங்கிடுவேன்னு சொல்லவே இல்லை.
ஏங்க வர கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, அதுக்கு ஏங்க இப்படி கோபப்படுறீங்க?
ஏடி பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு நீ வாட்ட அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி கலையிற. ஒழுங்கா வீட்டுல இருக்க வழியை பாரு சொல்லிட்டேன். அங்க போய் உட்காந்து இங்க உட்காந்து பொருள் பேசுற வேலை வச்சுக்கிறாத.
சரிங்க கோபப்படாதீங்க, வாங்க உள்ள போவோம். ரோட்ல நின்னே எல்லாம் பேசுவாரு, நாலு பேருக்கு நாலு விதமா கேட்கட்டும்னு.
நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன்டி ரோட்ல நின்று கத்த போறேன்?
சரிங்க தயவு செஞ்சு உள்ள போங்க.
என்ன இந்த அத்தை டிவி பார்த்துட்டு இருக்காங்க? அத்தை என்ன படுத்தவங்களையா?
ஏடி எப்போ போனா எப்போ வரடி? காலத்தான் சீக்கிரமா வர வேண்டாமா? நான் வீடை பூட்டாண்ணா, நான் உனக்காண்டி எவ்வளோ நேரம் தான் காத்துட்டு இருக்கேன்.
நீங்க வாட்டு போய் படுக்க வேண்டியதானே? நான் வந்தானே நான் வீட பூட்டிக்கிட போறேன்.
நீ நல்லா பூட்டுவடி. நீ நாளைக்கு ஒரு நாள் இப்படி தான் சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன் மாத்திரை போட்டு. நீ நல்லா பூட்டினேன், காலையில எழுந்துச்சு பார்க்க வீடு அப்படியே பேன் திறந்து கிடக்கு. எவனா திட்டு போய் உள்ள வந்தாலும் ஒருத்தர் வீட்டு போயிருப்பான் எல்லாத்தையும்.
சரி, அதெல்லாம் விடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க சாப்பிட்டீங்களா? குழம்புலாம் எப்படி இருந்துச்சு? நல்லா வச்சிருந்தானா?
ஏடி, அது குழம்பாடி, ஒரே உப்பா இருந்துச்சு.
உப்பா இருந்துச்சா? நல்லா தானே வச்சுட்டு போனேன், எப்படி உப்பு இருந்திருக்கும்?
பின்ன நான் என்னடி பொய்யாடி சொல்றேன்? உப்பா தாண்டி இருக்கு. எனக்கு ஏற்கனவே பிபி சுகர் எல்லாம் இருக்கு. எல்லாம் தெரிஞ்சுதானே வேணும்னே உப்பளி கொட்டியிருக்க.
அடி ஆத்தாடி, நான் அப்படிலாம் பண்ணுவேனா அத்தை? இப்படிலாம் சொல்றீங்க என்ன? ஏன் பழி என் மேல பழிய தூக்கி போடுறீங்க? நான் அப்படிலாம் பண்ணவே மாட்டேன், உங்க மேல சத்தியமா சொல்றேன்.
எதுக்குடி, நான் ஒரேடியா போய் சேர்றதுக்கா?
சரி, என் மேல இப்படி சந்தேகப்பட்டீங்கல்ல, நான் இனிமே சமைக்கவே மாட்டேன் பாருங்க.
ஏடி, உண்மையை சொன்னா உனக்கு அது குத்தமா இருக்கோ?
நான் இனிமே சமைக்கவே மாட்டேன், இது உங்க மகன் மேல சத்தியம். நல்ல வேலை, எப்படியோ சமையல் வேலையில இருந்து தப்பிச்சாச்சு.